ஹாய் மக்களே, நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் என்ன முருகண்டிக்கு. அங்கே வந்த பேனை
பாருங்க குரங்குகளை பாருங்க, அரோகரான்னு சொல்லிக்கொண்டு சொல்லுகிற பாருங்கள்.
ஹாய் மக்களே, நான் தான் உங்களை Mathu vlogz. நாங்கள் இப்போ கதிர்காமம் சென்று அங்கே நடக்கிற விஷயங்களை உங்களுக்கு காணொலியாக எடுத்து காட்ட போகிறோம். அப்படியே எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்து நீங்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைத்துங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துருக்கும். அப்படியே வாங்க வீடியோக்கு போகலாம். ஹாய் மக்களே, நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் என்ன முருகண்டிக்கு. அங்கே வந்த பேனை பாருங்கள், அப்படியே பாருங்க முருகண்டியே.
ஹாய் மக்களே, இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் பாருங்கள். ஹாய் மக்களே, இதான் முருகண்டி கோயில் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், இதான் முருகண்டி கோயில். இப்போ நாங்கள் திருநூறு வைக்க போகிறோம். பாருங்க, நாங்கள் திருநூறு வைக்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வவுனியாவுக்கு வந்திருக்கிறோம். தற்போது கதிர்காமம் செல்கின்றோம் போகிறோம். அங்கே போய் உங்களுக்கு மிச்ச காணொலிகள் எடுத்து காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் செல்ல போகிறோம். நாங்கள் இப்போ செல்வ கதிர்காமத்துக்கு வந்திருக்கிறோம். தற்போது இப்போ குளிக்க போகிறோம். நாங்கள் உச்சி மலைக்கு சென்றுட்டு மிச்ச காணொலிகள் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறோம். வாங்க இப்போ போகலாம்.
பாருங்க, நாங்கள் செல்வக்கதிர்காமம் கோயிலுக்கு வந்துருக்கின்றோம்.
மக்களே, அந்த வியூவை பாருங்கள், எவ்வளோ அழகா இருக்குங்க. அருவிகள் பாய்கின்ற பாருங்கள்.
பாருங்க, நாங்கள் புத்த சிலைக்கு போகிறோம் பாருங்கள். புத்தர் கோயில் பூசையாகுது பாருங்கள்.
இது என்னன்னு எனக்கு தெரியல பாருங்க. இது என்னன்னு இருந்தா தெரிஞ்சா கமாண்டில் சொல்லுங்க. இந்த புத்தர்கள் சிங்களாக்கள் விநாயகரையும் வச்சு வழிபடுறாங்க பாருங்க. ஓ, விநாயகர் இருக்கிறார். மக்களே, இந்த மன்னர் யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே வாங்க, நாங்கள் புத்தர் சிலைக்குள்ள போவோம். பாருங்க குரங்குகளை பாருங்க, அரோகரான்னு சொல்லிக்கொண்டு சொல்லுகிறார் பாருங்கள். பக்த அடியார்கள் இது செல்கிறார்கள் பாருங்கள். அதை பாருங்கள், நாங்கள் மலை அடிவாரத்திலிருந்து ஏறிக்கொண்டு போகிறோம் பாருங்கள். சாமி பூசை நடக்கின்றது.
ஆய் மக்களே, நாங்கள் இப்போ உச்சி மலையை மேலே இருக்கிறோம். தற்போது பாருங்க எவ்வளோ வியூ அழகாக காணப்படுகின்றது. தற்போது உங்களுக்கு அவல் வேல் அவல் பூசுகிற இடத்தையும் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறோம்.
உடுக்கு அடிபடுது பாருங்கள் மக்களை, இப்படி அடிக்கிறாங்கன்னு பாருங்க. இப்படியே பாருங்க கோயிலே முழுக்க.